மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம், ஆ பாட வந்தோம், ஆ பாட வந்தோம். அருள்வாய்னே இசை தரவானே எங்கு அருவாய்னே நலன் தருவேனே. ஆ ஆணுக்க இணை ஏந்தாரே கலையானே. சண்டை வராங்கடா ஐயா, அடிங்க. தமிழ் சரி அவனுக்கு கொடு, கொஞ்ச நேரம் அவன் அடிக்கட்டும், இவன் நேரம் அடி. தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோ அம்மா பாட வந்தோ ஆ பாட வந்தோ. ஞானக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாள், பூமணக்க பூஜை செய்தால் பூவனே மகிழ்வார். மாணிக்க வினையேந்தோம் மாதேவி கலைவாணி. அடிங்கடா. தமிழ் சொல்கிற ரெண்டு வாரம் அடி. தமிழ் நீ அந்த சைடு அடி, அவன் அந்த சைடு அடி, முடிஞ்சு போச்சு. தமிழ் சொல்லெடுத்து உங்களையும் போடுவோமா யூடியூப்பில்? சொல்லெடுத்து பாட வந்தோம் மா பாட வந்தோம் அம்மா. தெரியுதா உன் முகம் தெரியுதா? உன் முகம் தெரியுதா? சரி, நான் பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எங்கள் உள்ள கோவினிலே உறைந்து நிற்பாள். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எங்கள் உள்ள கோவினிலே உறைந்து நிற்பாள். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அருளை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி பாகதீஸ்வரி மாயனே காணும் அருளில் தோன்றும் கலையனே என்று வரம் தரும் தேவினே. மகநாயகி மோகன ரூபிணி நான் மறி போற்றி தேவினே. அனர்காதை தேனொளி சிந்தும் கானாநகரி கல்யாணி அருள்வாயினே. இசை தரவாணி எங்கு அருள்வாயினே நலம் தருவேனே அம்மா. மாணிக்க வினையேந்தம்மா தேவி கலைவாணி செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் மா பாட வந்தோம். வேற பாட்டு. பாட்டுக்கு ஏற்றாப்புல கொட்டு போடணுன்னு வேறு ராகத்தை பிடிச்சிக்கணும். எப்படி ராகம் அதுக்கு ஏற்றாப்புல கொண்டு போகணும், சரியா? இப்போ நான் முதல்ல சொல்கிறேன் பாரு. ஏடா இந்த பாட்டு வாணியே உன் பாத மலரை வணங்கி துதிக்க செய்திடு. படி அந்த பாட்டு. வாணியே படி.
அவன் பாட
வாணியே உன் பாத மலரை வணங்கி துதிக்க செய்திடு சொல்லு.
நான் இந்த பாட்டும் படிக்கணும்.
அதுக்கேற்றாப்புல கொட்டு அடிக்கணும்ல, அதுக்கு தான் சொல்லுதேன். சரி அப்போ அடி, எப்படியா அடி. வாணியே உன் பாத மலரை வணங்கி துதிக்க செய்திடு. அடிடா. நீயே உன் பாத மலரை வணங்கி துதிக்க செய்திடு, வணங்கி துதிக்க செய்திடு. வாழ ரூபவாணியே வணங்கி துதிக்க செய்திடு. வாழ ரூபவாணியே வாணியே உன் பாத மலரை வணங்கி துதிக்க செய்திடு. வாணியே உன் பாத மலரை வணங்கி துதிக்க செய்திடு. வீணை மெதுவாயிட சவுண்டு என் வாய்ஸோட சவுண்டு குறைய இருக்கணும், அப்போ வேர்டு கேட்காது. மெதுவாக அடிங்க, ஏன்னா வாய்ஸோட குறைய இருக்கணும் சவுண்டு, அப்போ தான் கேட்கும். ஆ சரி. வீணையை தரித்திடும் வாக்கினில் உதித்திடும், வீணையை தரித்திடும் வாக்கினில் உதித்திடும், மந்தகார வதனமுடன் சிந்தையில் உதிக்கவே, மந்தகார வதனமுடன் சிந்தையில் உதிக்கவே, வாணியே உன் பாத மலரை வணங்கி துதிக்க செய்திடு. வாணியே உன் பாத மலரை வணங்கி துதிக்க செய்திடு. வெண்டாமரை மீதினில் வீற்றிருக்கும் அன்னையே, வெண்டாமரை தெரியுதா உன் முகம்?
ஆ வெளி.
உன் முகம் தெரிதாடா? காட்டு. தாமரை தெரியுதா? கொட்டு தெரியுதா? கொட்டு தெரியுதா? வரு கொட்டு தெரியுதா? அடிக்கிறது.
கொஞ்சம் இப்படி.
ஆ கொட்டு தெரியுதா? வரு. ஆ வெந்தாமரை மீதினில் வீற்றிருக்கும் அன்னையே, வெந்தாமரை மீதினில் வீற்றிருக்கும் அன்னையே, வன்பிணிகள் தீர்த்திடவே வந்தருள்வாய் அன்னையே, வன்பிணிகள் தீர்த்திடவே வந்தருள்வாய் அன்னையே, வாணியே உன் பாத மலரை வணங்கி துதிக்க செய்திடு. வாணியே உன் பாத மலரை வணங்கி துதிக்க செய்திடு, வணங்கி துதிக்க செய்திடு. வாழ ரூபவாணியே. எடா கொட்டு தெரியுதா? கொட்டு தெரியுதா? கொட்டு தெரியுதா? கொட்டு தெரியுதாடா? கொட்டு தெரியுதா? நீ துதிக்க செய்திடு. வாழும் ரூபவாணியே வாணியே உன் பாத மலரை வணங்கி துதிக்க செய்திடு. சரி.